மக்களை, இன்றைக்கி நாம் புதுசாக ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுதான் கேரளா ஸ்டைல் மீன் புளிச்சா. அதுக்காக 2 சங்கரா மீனை நான் வாங்கியிருக்கேன். சங்கரா மீன் அதை வாங்கி நல்லா மசாலாலாம் போட்டு கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு உள்ளே வைக்கிறதுக்காக ஸ்பெஷலான ஒரு மசாலாவையும் நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலாவை உள்ளே பேக் பண்ணிவிட்டு அடுத்து இந்த மீன் புளிச்சா எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
மக்களை பாருங்கள், இப்போ இந்த மீன் புளிச்சால நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா, ஸ்பெஷல் மசாலான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதை வந்து உள்ளே வச்சு மீனை பேக் பண்ண போகிறோம்.
வாங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மசாலா நல்லா ரோஸ்டடாக வறுத்து வச்சுருக்கேன். ரோஸ்டடாக வறுத்து வச்ச இந்த மசாலாவை உள்ளுக்குள்ளே வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறோம். ரைட், இது ஒன்று பண்ணட்டுமா? ரைட், அதே போல் மீதி இருக்க இந்த ரோஸ்டடு மசாலாவை இந்த ஃபிஷ்ஷுக்கு எடுத்து வைக்கிறோம். இந்த ஃபிஷ்ஷுக்குள்ளே வச்சு அப்படியே இப்போ இதை ரெண்டையும் மீன் பொளிச்சாவுக்கு ரெடி பண்ண போகிறோம்.
மக்களை, இப்போ பாருங்கள், வாழை இலை மீன் புளிச்சா கேரளா ஸ்டைல். இப்போ லைட்டாக வாழை இலையில் எண்ணெயை ஊற்றி தேய்ச்சிக்கலாம். மெதுவாக மெதுவாக கூட தேய்ச்சிக்கலாம். வேகமாக தேய்ச்சா இலை கிழிஞ்சிரும். அதனால் நம்ம மெதுவாக கூட தேய்ச்சிக்கலாம். இப்போ மெதுவாக தேய்ச்சிக்கிட்டே இருந்தால் இலை தேஞ்சிரும். அதனால் இப்போ ஃபிஷ்ஷை எடுத்து அந்த வாழை இலையில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு லெமன் வச்சுருக்கோம். அந்த லெமனை மேலே புளிஞ்சு விட்டுக்கலாம். போதும் போதும் போதும். இப்போது இலையை மடித்து சம் டேஸ்ட்டுக்காக ஆனியனெல்லாம் வைக்கணும். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆனியனை அப்படியே மேலாப்பில் வச்சுட்டு இப்போ இலையை மடித்து கட்டி வாழை இலை மீனை ரெடி பண்ணிக்கலாம்.
மக்களே இங்கே பாருங்கள், மீன் புளிச்சாக்கு வாழை இலையில் மீனை நல்லா கட்டி வச்சாச்சு. ரெடியாக தோசைக்கல்ல ஆயில் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போது இதில் நாம் கட்டி வச்சிருக்க வாழை இலை மீன் அதை அப்படியே வச்சாச்சு. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம்
நாம் எப்படி அந்த புளிச்சா இருக்குன்னு பார்க்கலாம்.
மக்களே, வாழை இலை ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு, டீப் ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ இதை நாம் அன்பேக் பண்ண போகிறோம். வாங்க மக்களே, இப்போ நாம் வாழை இலை, கேரளா ஸ்டைல் வாழை இலை மீன் பொளிச்சா அப்படிங்கிறத அன்பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வா மக்களே, பார்க்கும்போது அப்படியே எடுத்து வாயில போட்டுடலாம்னு தோணுது. ஆனால் கொதிக்க கொதிக்க இருக்கிறதுனால நம்மளால் அதை பண்ண முடியாது. இப்போ அதை அப்படியே எடுத்து இங்கே வச்சிட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கோம். யார் யாருக்கெல்லாம் வாய் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து சாப்பிட்லாம்.
மக்களே, கேரளா ஸ்டைல் மீன் புளிச்சா, வாழை இலை மீன் புளிச்சா ரெடி ஆயிருக்கு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கான நேரம். எஸ் அர்ஜுன், கொதிக்குதா? டேஸ்ட் பண்ணி பாரு.
கொதிக்குதுலையா?
லைட்டா அங்க பாரு, லைட்டா இருறா இருறா, இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா. போடுறா, இப்படி அப்படியே பிக்குனுடா, அப்படியே கொதிக்க ஆவி பறக்குதே. இதில் அப்படியே இந்த லெமன் வித் இருறா, இதை அப்படியே புழிஞ்சு விட்டு இப்போ எடுத்து மக்களை இப்போ அப்படியே நான் வாயில் போட போகிறேன்.
அடி போல.
செம்ம டேஸ்ட்டு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
செம்ம காரம் விட்டு செம்ம நல்லா சூப்பராக வந்திருக்கான்.
சங்கரா மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வீக் நண்டு வறுவல், அதோட உங்களை பார்க்குறேன். பாய்.